எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சும் ஒரு மனிதனுக்கு பூர்ணத்துவமாக கிடைத்தால் மட்டுமே மனிதனோட உடம்பு இயங்கும். உங்களுக்கு இருதயம் நல்லா வேலை செய்யணும்னா சூரியன் நல்லா இருக்கணும். உடம்பில் இருக்கக்கூடிய நீர் உறுப்புகள் அத்தனை கணையம், கல்லீரல், பித்தப்பை, மலக்குடல் இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா சந்திரன் வலுவாக இருக்கணும். இரத்த நாளங்கள் நல்லா இருக்கணும்னா செவ்வாய் வலுவாக இருக்கணும். நரம்புகள் நல்லா இருக்கணும்னா புதன் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனோட தோல் நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய கணையம் இது மாதிரி விஷயங்கள் சிறப்பாக இருக்கணும்னா குரு வலுவாக இருக்கணும். சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் தான் விந்தணுக்கள் சிறப்பாக இருக்கும், சுரோனிதம் சிறப்பாக இருக்கும், உணர்ச்சிகள் செயல்படும். சனி ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் தான் எலும்புகள், எலும்பு மஜ்ஜைகள், பல்லு, கண்ணுடைய கருவெளி, எல்லாத்துக்கும் மேலே முடி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்கள் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய கழிவு உறுப்புகள் எல்லாம் சிறப்பாக வேலை செய்யும். அப்போ ஒன்பது கிரகத்தோட கதிர்வீச்சு ஒரு மனிதனுக்கு பூர்ணத்துவமாக கிடைக்கும். எல்லா கிரகத்தோட கதிர்வீச்சு எல்லாத்துக்குமே கிடைச்சா கூட எது ஜாஸ்தியாக கிடைக்குது, எது கம்மியாக கிடைக்குதுன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய சாஸ்திரம் தான் ஜோதிட சாஸ்திரம்.